Hello friends, welcome to Rinithas world. இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு பற்கள், தக்காளி ஒரு 2, நெத்திலி மீன், புளி வந்து லெமன் சைஸ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வடைச்சட்டியை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமேட்டி பூண்டு பற்கள் சேர்த்திக்கோங்க. பூண்டு பற்கள் ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமேட்டி தக்காளி சேர்த்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமேட்டி மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 4 ஸ்பூன், சாம்பார் தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும், பச்சை வாடை போகிற வரைக்கும். அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமேட்டி ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் உள்ளே ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஊற்றி நல்லா ஒரு 15 நிமிஷம் மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதித்ததுக்கு அப்புறமேட்டி நான் வந்து நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன மீன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து உள்ளே போட்டுக்கிறேன். உள்ளே போட்டு ஒரு 15 மினிட்ஸ் சிம்மில் வச்சு மூடி வச்சு நல்லா வேக விடணும். அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறமா நெத்திலி மீன் அவியல் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.